உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார நாடான அமெரிக்காவுடைய ஸ்டாக் மார்க்கெட்டுடைய இண்டெக்ஸ் டவ் ஜோன்ஸ் தேர்ட்டி இல்லை யூஎஸ் தேர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இண்டெக்ஸை வந்து நம்ம ஃபோரக்ஸ் ப்ரோக்கரேஜில் எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அது இல்லாமல் நமக்கு அந்த ஆட்டோமேஷன் டூலை யூஸ் பண்ணி எப்படி ப்ராஃபிட் மேக் பண்ணுறது அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ ஜென்ரலாக நம்ம ப்ரோக்கரேஜில் வந்து கரன்சிஸு, கிரிப்டோஸு, மெட்டல்ஸ் இது மட்டும்தான் நிறைய பேர் ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் யூஎஸ் மார்க்கெட்டுடைய ஸ்டாக்ஸையும் வந்து நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும். வேரியஸ் ஸ்டாக்ஸு, இண்டெக்ஸு இது மாதிரிலாம் ட்ரேட் பண்ண முடியும். ஸோ அது என்னென்ன ப்ரோக்கரேஜில் நம்ம ட்ரேட் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி ப்ராஃபிட் மேக் பண்ணுறது, ஆட்டோமேஷன் டூலை வச்சு எப்படி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஆட்டோமேஷன் டூலை பேக் டெஸ்ட்டை ரன் பண்ணி காட்டி அந்த ரிசல்ட் எப்படி வருது, அந்த பேக் டெஸ்ட் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னாலும் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அந்த ரிப்போர்ட் செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், அந்த ரோபோட் உங்களுக்கு ஃப்ரீயாக வேணும்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி ட்ரேடிங் ரிலேட்டடான எல்லா விதமான வீடியோஸையும் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாமல் இந்த மாதிரி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக free forex guide in Tamil அப்படின்ற P D F book, free indicators, robots இது எல்லாமே நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க இல்லை புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்மளுக்கு இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவில் நிஃப்டின்னு சொல்லுவாங்க. ஸ்டாக் மார்க்கெட்ல top fifty companies, national stock exchange fifty. So அதை தான் ஷார்ட்டா நிஃப்டி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது மாதிரி தான் அந்த டிஜே தேர்ட்டி, யூஎஸ் தேர்ட்டி அப்படின்றது அங்க கூட டாப் தேர்ட்டி கம்பெனிஸோடைய ஆவரேஜ் ப்ரைஸ். ஸோ அந்த ப்ரைஸை நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணி மார்க்கெட்ல எப்படி ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை, மூணு ஸ்ட்ராட்டஜி. ஸோ அந்த யூஎஸ் தேர்ட்டியை ட்ரேட் பண்ணுறதுக்கான த்ரீ ஸ்ட்ராட்டஜிஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான ஆட்டோமேஷன் டூலையும் ஃப்ரீயாக வேணும், ஃப்ரீயாக ட்ரை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்ற விஷயங்களையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நான் இந்த மார்க்கெட்டில் டூ தௌசண்ட் த்ரீலேருந்து இருக்கேன். என்னுடைய மொதல் YouTube video two thousand eight. So நான் அந்த டைம்ல இருந்து நான் ஃபோரக்ஸ் இந்த மாதிரி டியூட்டோரியல் வீடியோஸ் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ நான் அடுத்தவங்களுக்கு டீச்சும் பண்ணுறேன். என்னுடைய personal training one to one training attend பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்களும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
யூஎஸ் தேர்ட்டியை வந்து எந்தெந்த ப்ரோக்கரேஜ்லலாம் ட்ரேட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா விடி மார்க்கெட்ஸ். ஸோ விடி மார்க்கெட்ஸில் யூஎஸ் தேர்ட்டி ட்ரேட் பண்ணலாம். இது சிபிடி மார்க்கெட். ஸோ சிபிடி மார்க்கெட்ஸ்லேயும் இண்டெக்ஸ் ட்ரேட் பண்ண முடியும். ஸோ இங்கேயும் வந்து யூஎஸ் தேர்ட்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு ப்ரோக்கரேஜ்லேயும் வந்து ஒவ்வொரு சிம்பிளில் இருக்கும். சிபிடி மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் you thirty USD அப்படின்னு இருக்குது. விடி மார்க்கெட்ஸில் டிஜே தேர்ட்டி அப்படின்னு இருக்குது. D J thirty, Dow Jones thirty அப்படின்னு இருக்குது. எல்லாமே சேம் தான். ஸோ எக்ஸ்னஸில் யூஎஸ் தேர்ட்டி அப்படின்னு சொல்லி இருக்குது.
இந்த இண்டெக்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக அந்த லிவரேஜ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ எல்லா ப்ரோக்கரேஜ்லையும் அப்படி தான். எல்லாருமே எக்ஸ்னஸில் வந்து லிவரேஜ் வந்து unlimited leverage one is to two thousand அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. ஸோ மேஜர் பேருக்கு மட்டும்தான் எக்ஸ்னஸில் அன்லிமிட்டட் லிவரேஜ். ஸோ ஒரு சில கரன்சி பேருக்கெல்லாம் வந்து மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கக்கூடியதுக்கெல்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் தான் லிவரேஜ் கரன்சி பேர்லேயே. ஸோ கோல்டுக்கு ஒன் is to two thousand, கோல்டுக்கு அன்லிமிட்டட் கிடையாது. ஸோ அதே மாதிரி இண்டைசஸ்க்கு வந்து one is to two hundred தான் லிவரேஜ். ஸோ இதே மாதிரி எல்லா ப்ரோக்கரேஜ்லேயும் இண்டெக்ஸ்க்கு வந்து லிவரேஜ் கம்மியாக இருக்கும். நார்மலாக நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப என்ன லிவரேஜ் இருக்கோ அந்த லிவரேஜ் இருக்காது, கம்மியான லிவரேஜ் தான் இருக்கும். எல்லா ப்ரோக்கர்லேயுமே சேம் தான், சிபிடி, விடி, எக்ஸ்னஸ். ஸோ நம்ம ஏன் இந்த பர்டிகுலராக இந்த மூணு ப்ரோக்கரை சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம இந்த ப்ரோக்கரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு நம்மளுடைய ரோபோட்டை ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறோம் ஒரு சில கண்டிஷன்ஸோட. ஸோ அந்த கண்டிஷன்ஸ்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்மளுக்கு கீழே தர்ற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ தயவுசெய்து கால் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு புதுசாக வர்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். நம்ம அதுக்கப்புறம் ஃபர்தராக கால் பண்ணி பேசணும்னா பேசிக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் தெரியணுன்றவங்க ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம இப்போது இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு உள்ளே போயிடலாம். இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது. ஸோ இப்போ இது விடி மார்க்கெட்ஸோடைய சார்ட்டு. ஸோ விடி மார்க்கெட்ஸில் டிஜே தேர்ட்டி அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ நம்ம ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் இதை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒன் ஹவர் சார்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒன் ஹவர் சார்ட்டை ஓப்பன் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கிரிட்டை எடுத்துக்கோங்க. கிரிட்டை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் period separation line. So period separation line எப்படி பண்ணணும்னு கொண்டு வரணும் அப்படின்னா உங்களுடைய கீபோர்டில் கண்ட்ரோல் ஒய். ஸோ இது கொடுத்தீங்கன்னா பீரியட் செப்பரேஷன் லைன் வந்துடும். பீரியடை செப்பரேட் பண்ணி காட்டக்கூடியது. ஸோ ஹெச் ஒனில் போட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளையும் தனித்தனியாக பிரித்து காட்டும். ஸோ ஒவ்வொரு லைனுக்கும் இடையில டுவெண்ட்டி ஃபோர் கேண்டில்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரித்து காட்டும். ஸோ இதே இது நீங்கள் எக்ஸ்னஸில் போ போனீங்கன்னா யூஎஸ் தேர்ட்டி அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ இங்கே இந்த ப்ரைஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயும் சேமாக தான் இருக்கும். இப்போ நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு ஸோ எக்ஸ்னஸில் ப்ரைஸு. ஸோ விடி மார்க்கெட்ஸில் இதே நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு. ஸோ மார்க்கெட் மூவ்மெண்ட்டில் இருக்குது. ஸோ அந்த ஒன் ஆர் டூ பாயிண்ட்ஸ் வந்து முன்ன பின்ன இருக்கும். ஸோ ரெண்டுமே ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட்டு தான், அந்த யூஎஸ் தேர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது தான். ஸோ அந்த யூஎஸ் தேர்ட்டியை தான் டவ் ஜோன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டவ் ஜோன்ஸை தான் ஷார்ட்டாக டிஜே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. So U S thirty, D J thirty ரெண்டும் ஒன்று தான். ஒவ்வொரு ப்ரோக்கர்லையும் வேறு வேறு மாதிரி இருக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் இந்த மாதிரி பீரியட் செப்பரேஷன் லைனை போட்டு சார்ட்டை முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுக்கிறதுக்கான டைம். ஸோ இது என்ன டைமில் என்ட்ரி எடுக்கணும், இந்த ஸ்ட்ராட்டஜி என்ன டைமில் யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. நம்ம இதில் மூணு ஸ்ட்ராட்டஜி பார்க்க போகிறோம். மூணு ஸ்ட்ராட்டஜிக்கான ஆட்டோமேஷனும் நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு கரண்ட்டாக ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி ஆட்டோமேஷன் ரெடியாக இருக்குது. மற்றது நம்ம மேனுவலாக பண்ணிகிட்டு இருக்கிறத ஆட்டோமேஷன் பண்ண போகிறோம். ஸோ எல்லா ஆட்டோமேஷன் டூலையும், அதாவது எல்லா ரோபோட்ஸையும் நம்ம ஃப்ரீயாக ட்ரை பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம ரெஃபரல் லிங்க் மூலமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு, அந்த மினிமல் பேலன்ஸ் நம்ம வச்சுருக்கோம், அந்த பேலன்ஸை டெபாசிட் பண்ணுறவங்களுக்கு நம்ம இந்த ரோபோட்டை ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ ஃப்ரீயாக ட்ரை பண்ணுறதுக்கு கொடுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது இல்லாமல் நீங்கள் அந்த ரோபோட்டை வாங்கி தான் யூஸ் பண்ணணும் இல்லை, மேனுவலாகவும் உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஸ்ட்ராட்டஜியை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த யூஎஸ் தேர்ட்டி அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து யூஎஸ் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு இது, யூஎஸ் உடைய இண்டெக்ஸ், யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்காவுடைய ஒரு இண்டெக்ஸ். ஸோ இந்த மூவ்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து யூஎஸ் மார்க்கெட் டைமிங்கில் தான் மூவ்மெண்ட் நல்லா இருக்கும். ஸோ யூஎஸ் மார்க்கெட்டோடைய ஓப்பனிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் டைம் படி five thirty P M. So evening five தேர்ட்டிக்கு தான் யூஎஸ் மார்க்கெட்டே ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த டைமில் விடி மார்க்கெட்ஸில் மார்க்கெட் வாட்ச், ஸோ விடி மார்க்கெட்ஸில் உள்ள அந்த சர்வர் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இங்கே eighteen eighteen hours sixteen minutes fifteen seconds அப்படின்னு ரன் ஆகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இங்கே வந்து இந்த ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் அப்படின்னு இருக்கிறப்ப தான் இந்த யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிற டைம். ஸோ அந்த டைமில், ஸோ அப்போ இங்கே கேண்டில் இந்த ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் கேண்டில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ நம்ம அந்த கேண்டலோட டைமை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இந்த இடத்துல டைம் தெரியும். நம்ம கர்சரை வந்து இந்த கேண்டிலுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா அந்த டைம் தெரிஞ்சிடும். ஸோ இந்த கேண்டிலோட ஓப்பனிங்கில் தான் யூஎஸ் மார்க்கெட்டோட ஓப்பனிங்கும் இருக்குது. இந்த கேண்டிலோட ஓப்பனிங்கில் நம்ம என்ட்ரி எடுத்து பண்ணணும். ஸோ என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா இந்த ஹெட்ஜிங் ஸ்ட்ராட்டஜி. நம்ம ஆல்ரெடி கோல்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த ஹெட்ஜிங் ஸ்ட்ராட்டஜியை, அதே சேம் ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ இதில் என்னுடைய அண்டர்ஸ்டாண்ட் படி செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டார்கெட்டை வச்சு பண்ணோம் அப்படின்னா பெட்டரான ரிசல்ட் இருக்குது. ஸோ நம்ம கோல்டுக்கு வந்து டென் பாயிண்ட்ஸ் வைப்போம், அதாவது ஹண்ட்ரட் பிப்ஸு வச்சு பண்ணிகிட்ருக்குறோம். ரிசல்ட்டு நல்லாவே கொடுத்துட்ருக்கு. ஸோ அதே அந்த மெத்தடில் நம்ம இங்கே இதை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி, அந்த வீடியோவை இது வரைக்கும் பார்க்காதவங்க, அது என்ன ஸ்ட்ராட்டஜியில் ஒர்க் ஆகிட்டுருக்கு அப்படின்னு தெரியாதவங்க, ஸோ அந்த வீடியோக்கான லிங்கை கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்துடுங்க. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து நீங்கள் பெருசாக நாலேஜ் வேணும் அப்படின்றது இல்லை, மார்க்கெட்டோடைய டைரெக்ஷனை ப்ரிடிக்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து எய்தர் பையோ செல்லோ பண்ணுறீங்க, பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் ஆப்போசிட்டாக போச்சுதுன்னா பொசிஷனை ஹெட்ஜ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுவீங்க. அதாவது ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஓப்பனிங்கில் இப்போ for example zero point one அப்படின்ற லாட் சைஸில் என்ட்ரி எடுக்கிறதா வச்சுப்போம். இப்போ நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறில் என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னா டார்கெட் வந்து நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எழுபதில் டார்கெட்டு. ஸோ பை பண்ணியிருந்தால் நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுநூறு பாயிண்ட்ன்றது நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எழுபது. ஸோ அந்த ப்ரைஸில் நம்ம டார்கெட் செட் பண்ணுவோம். ஸோ பையாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் நேராக அந்த டார்கெட் நோக்கி போயிடும், அவ்வளோதான், அதோட முடிச்சுப்போம். இதே இது நம்ம செல் எடுத்திருந்தோம் அப்படின்னா அந்த செவன் ஹண்ட்ரட் பிப்ஸ் போகிறப்ப நம்ம ஆப்போசிட் ட்ரேட் போடணும். அதாவது இங்கே செல் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த செவன் ஹண்ட்ரட் அந்த டார்கெட்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது. நம்ம செல் போட்டிருந்தோம்னா கீழே செவன் ஹண்ட்ரட் பிப்ஸ் டார்கெட் வச்சுருப்போம். ஆனால் மார்க்கெட் ஆப்போசிட்டாக போச்சுதுன்னா அதே சேம் செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் நம்ம ஆப்போசிட் ட்ரேட், ஆப்போசிட் ட்ரேடுனா செல்லுக்கு ஆப்போசிட் என்ன, பை. ஸோ அது போடணும். ஃபஸ்ட்டு என்ன லாட் சைஸ் எடுத்தோமோ அதுக்கு த்ரீ டைம்ஸ் பிக்கராக பெருசாக ஒரு ட்ரேடு போடணும். ஸோ இப்போ ஜீரோ பாயிண்ட் ஒன்னில் நம்ம வந்து இங்கே செல்லு போட்டிருக்கோம்னா இந்த செவன் ஹண்ட்ரட் பிப்ஸ் தாண்டி, சாரி செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தாண்டி நம்ம பை ஸ்டாப் முன்னாடியே போட்டுடலாம். நம்ம பெண்டிங் ஆர்டராக பை ஸ்டாப் போட்டுடலாம். ஸோ மார்க்கெட் அங்கேருந்து அதுக்கப்புறம் செவன் ஹண்ட்ரட் பிப்ஸ் போகணும். இல்லை மார்க்கெட்டை திருப்பி ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னா திருப்பி என்ட்ரி ப்ரைஸ்க்கு வரும், நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுக்கே வரும். ஸோ அங்கே மறுபடியும் திருப்பி செல் எடுப்போம். ஸோ இந்த மாதிரி பொசிஷனை வந்து ஹெட்ஜ் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மூணாவது கேண்டிலே வந்து நம்மளுக்கு அடுத்தது டார்கெட் ஹிட் ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மூணு கேண்டில்குள்ளேயே த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளேயே நம்மளுக்கு ஏதாவது ஒரு டைரெக்ஷனில் மினிமம் செவன் ஹண்ட்ரட் பிப்ஸ், அதாவது நம்மளுக்கு இந்த டா இந்த ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஃபேவராக போச்சுதுன்னா செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தேவை, ஆப்போசிட்டாக போச்சுதுன்னா thousand four hundred points movement தேவை, அவ்வளோதான். ஸோ அந்த thousand four hundred points movement, நூற்றி நாற்பது பிப்பு மூவ்மெண்ட்டு இந்த மேக்ஸிமம் இந்த த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே நடந்துடும். நீங்கள் எல்லா நாளுமே போய் செக் பண்ணி பாருங்கள். இதுதான் டுவெல் ஹவர்ஸ் கேண்டில், நேத்தியோடைய கேண்டில்ஸு. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு மணி நேரத்தில் ரெண்டா ரெண்டாயிரம் பிப்புக்கு மேலே, ரெண்டாயிரம் பாயிண்ட்ஸுக்கு மேலே மூவ் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸு இங்கே மூவ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி மேக்ஸிமம் உங்களுக்கு அந்த மூவ்மெண்ட் இந்த யூஎஸ் மார்க்கெட் அந்த க்ளோசிங்க்கு முன்னாடி உங்களுக்கு டார்கெட் அச்சீவ் ஆகிடும். ஸோ நம்மளுக்கு இந்த இடத்துல அதுக்கு முந்தின நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸோ இந்த இடத்துல நம்ம செல் எடுத்திருந்தோம் அப்படின்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் போகிறப்ப நம்மளுக்கு பை ஸ்டாப் ஆர்டர் ட்ரிகர் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும் பாயிண்ட்ஸ் வந்து ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு, அதாவது எழுநூற்றி பதினஞ்சு பிப்பு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு செவன் ஹண்ட்ரட்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், thousand five seventy six. So market close ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கண்டிப்பாக டார்கெட் அச்சீவ் ஆகிடும் சேம் டேயில். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு அற்புதமான ஸ்ட்ராட்டஜி. மார்க்கெட் எந்த சைடு போனாலும் நம்ம பொசிஷனை வந்து ஹெட்ஜ் பண்ணிக்கிறதுனால ப்ராஃபிட்டில் க்ளோஸ் ஆகிடுது. நம்ம இதை ஆட்டோமேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆட்டோமேஷனை அந்த ரோபோட்டை பேக் டெஸ்ட் ரன் பண்ணி காட்டும். ஸோ ஒரு ஆறு மாதத்துக்கு பேக் டெஸ்ட்டை ரன் பண்ணி அது என்ன ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றதையும் பார்த்தோம். ஸோ அதோடைய ரிசல்ட்டு வேணும், அந்த பேக் டெஸ்ட் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த ரிப்போர்ட்டை வந்து இந்த பேக் டெஸ்ட் ரிப்போர்ட்டை உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். இது யூஎஸ் தேர்ட்டியில் ஸ்ட்ராட்டஜி டூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரை பேஸ் பண்ணி. ஸோ இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரை பேஸ் பண்ணி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களும் வீடியோ பார்த்துருங்க. இது வந்து ஓவர் பாட் ஓவர் சோல்டு கான்செப்ட். இங்கே வந்து லெவல்ஸ் வந்து ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரில் செவன்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். ஸோ செவன்ட்டி ஃபைவ் இப்போ போச்சுதுன்னா மார்க்கெட் ஓவர் பாட் ஆகுது. ஸோ அங்கேருந்து மார்க்கெட் டவுன் ஆகும் அப்படின்ற இதுவும், டுவெண்ட்டி ஃபைவ் டச் பண்ணிச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து பை ட்ரெண்டு, அதாவது பை ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னும் இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் வந்து நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணும். மார்டிங்கேல், ஸோ இந்த இண்டிகேட்டர் பேஸ் பண்ணி மார்டிங்கேல் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மார்டிங்கேலும் என்னென்னு தெரியாதவங்க, மார்டிங்கேலுன்றது பொசிஷனை ஆவரேஜ் பண்ணி பண்ணுறது. ஸோ இங்கே நம்ம எவ்ரி ஹண்ட்ரட் பிப்ஸ் போகிறப்ப நம்ம சேம் டைரெக்ஷன்லேயே இப்போ நம்ம இங்கே ஓவர் பாட் கிடச்சிருக்கு. ஸோ அப்போ ஓவர் பாட்னா மார்க்கெட் அதிகப்படியான பையிங் போயிடுச்சு. ஸோ அப்போ மார்க்கெட் கீழே தான் இறங்கும். ஸோ அதிகப்படியான பேர் வாங்கிட்டாங்க, இனிமேல் வாங்குறதுக்கு யாருமே இல்லை, அப்போ மார்க்கெட் கீழே தான் இறங்கும். அதுதான் வந்து ஓவர் பாட். ஸோ அந்த மாதிரியான இது. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து கரெக்டாக இந்த கேண்டில். ஸோ இது வந்து எப்படின்னா இந்த செவன்ட்டி ஃபைவ் மார்க்கெட் கிராஸ் ஆகி நல்லா மேலே போகணும். மேலே போகிறப்ப இப்போ இந்த கேண்டில் போகிறப்பவே இந்த லைன் வந்து மேலே இருக்கும். ஆனால் இந்த கேண்டில் க்ளோஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
மேலே போயிட்டு அப்படின்னாலே நீங்கள் வந்து இந்த கேண்டில் ரன்னிங்கில் இருக்கிறப்பவே நீங்கள் எடுக்கக்கூடாது. ஸோ இது அப்படி எடுத்திங்கன்னா என்ன ஆகும்னா, சில நேரம் இப்படி போகிறப்ப இந்த லைனு செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கும், க்ளோஸ் ஆகிறப்ப கீழே க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா இந்த லைன் கீழே வந்துடும். ஸோ இது வந்து ஒரு லேக்கிங் இண்டிகேட்டர் தான். ஸோ அதை நம்ம வந்து கொஞ்சம் பெட்டராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஸோ அந்த கேண்டில் க்ளோசிங் வந்து மேலே முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். மேபி நம்மளுக்கு அடுத்த கேண்டிலாக கூட இருக்கலாம். ஸோ இந்த கேண்டிலில் நம்ம என்ட்ரி எடுத்தோம்னா பெட்டர் என்ட்ரி. ஸோ இங்கேருந்து மேலே ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு போகலை, மார்க்கெட் இங்கேருந்து நல்லாவே டவுன் ஆயிருக்கு. அதாவது ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டார்கெட் பண்ணுறோம். ஸோ அதே இது ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மேலே போச்சுதுன்னா பொசிஷனை வந்து ஆவரேஜ் பண்ணணும். ஸோ அதுபோல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஸோ நம்மளுக்கு இந்த கேண்டிலில் வந்து மேலே போகிற மாதிரி போயிருக்கு, கீழே வந்துருச்சு. ஸோ அதனால் இந்த லைன் வந்து செவன்ட்டி ஃபைவை கிராஸ் பண்ணி மேலே போகலை. ஸோ நம்மளுக்கு செவன்ட்டி ஃபைவ் கிராஸ் பண்ணி மேலே போனால் மட்டும்தான் எடுக்கணும். ஸோ அது மாதிரி இங்கே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்டராகவே ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ இது ஒன்றும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி இருக்கக்கூடிய இது கிடையாது. ப்ராப்பராக ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணணும். ஸோ மார்டிங்கேல் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்கள் ஈக்விட்டி ப்ரொடக்ஷன் ஸோ டுவெண்ட்டி பர்சன்ட்டோ தேர்ட்டி பர்சன்ட்டோ ஸோ அந்த மாதிரி கட் ஆஃப் ஆகிற மாதிரியான ஸ்ட்ராட்டஜி. ஸோ நான் இதுக்கும் நான் வந்து ஆட்டோமேஷன் வந்து பண்ண போகிறேன். ஸோ நான் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறேன், இப்போதைக்கு என்கிட்ட ரெடியாக இல்லை. ஸோ இது வந்து மேனுவலாகவும் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்மகிட்ட இப்போது Hedging Strategy யூஎஸ் தேர்ட்டியோட Hedging Strategy robot ரெடியாக இருக்குது. பேக் டெஸ்ட் ரிசல்ட்டும் எடுக்க போகிறோம். ஸோ அதை எடுத்து லைவாக பேக் டெஸ்ட் ரிசல்ட்டையும் காமிக்க போகிறோம். வேணுன்றவங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டை நம்ம சென்ட் பண்ணவும் போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம இன்னும் ரெடி ஆகலை. ஸோ நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணால் ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இதுக்கான ரோபோட்டையும் நம்ம கொடுக்கலாம். ஸ்ட்ராட்டஜி த்ரீ. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் மூணு கேண்டில் வெயிட் பண்ணுறீங்க. ஸோ மூணு கேண்டில் வெயிட் பண்ணதுக்கப்புறம் மூணு கேண்டிலோடைய ஹை லோஸை வந்து மார்க் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு கேண்டில், இது செகண்ட் கேண்டில், இது தேர்ட் கேண்டில். ஸோ இந்த டேயோட ஹையில் ஒரு லைனு, லோவில் ஒரு லைன். அதாவது இந்த மூணு கேண்டில் ஃபார்மேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன் டூ த்ரீ அந்த மூணு கேண்டிலுக்கும் சேர்த்து மொத்தமாக ஹை லோ. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ மார்க்கெட் இந்த கேண்டிலில் பிரேக் பண்ணி எந்த சைடு மார்க்கெட் க்ளோஸ் ஆகுதோ ஸோ அந்த சைடில் என்ட்ரி எடுக்கணும். ஸோ இது வந்து சிங்கிள் என்ட்ரி. ஸோ இது வந்து ஹெட்ஜிங்கோ இல்லை மார்ட்டிங்கேலோ கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸோ இந்த கேண்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு அப் சைடில் போய் க்ளோஸ் ஆகிருக்கு. அதாவது இந்த கேண்டில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்திருக்கு, ஆனால் க்ளோசிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் வெளியில் வந்துட்டு உள்ளே போய் க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ நம்மளுக்கு இந்த கேண்டில் தான் வந்து கிளியராக வெளியில் க்ளோஸ் ஆயிருக்கு. எங்கே க்ளோஸ் ஆயிருக்குன்னா அப் சைடு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அப் சைடு க்ளோஸ் ஆச்சுதுன்னா buy entry, down side close ஆச்சுதுன்னா sell entry. So அப்படி பார்க்குறப்ப நம்மளுக்கு இங்கே பை என்ட்ரி கிடச்சிருக்கு. ஸோ இங்கே ஸ்டாப் லாஸ் ஒன்று நீங்கள் வந்து அந்த டேயோடைய லோ, ஸோ எவ்வளோ லோ போயிருக்கோ அந்த லோவில் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கணும். ஸோ இங்கேருந்து இங்கே பார்க்குறப்ப ஸோ இந்த லோ போயிருக்கு. ஸோ எக்ஸாக்டாக எப்போவுமே எக்ஸாக்ட் லோவில் ஹைஸில் ஸ்டாப் லாஸ் எப்போவுமே வைக்காதீங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து ஹைஸ் லோஸை வந்து ரியாக்ட் பண்ணும். ஸோ அப்போ அதுக்கு கீழே இங்கே வந்து ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் இல்லை ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி தள்ளி வச்சுக்கோங்க எப்போவுமே. ஸோ அந்த மாதிரி ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு ஒன் is to ஒன்று. ஸோ இந்த என்ட்ரி ப்ரைஸுக்கும் இந்த ஸ்டாப் லாஸ் ப்ரைஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கோ ஸோ அந்த சேம் கேப்பில் வந்து டார்கெட் செட் பண்ணுங்கள். அந்த மாதிரி செட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ட்ரி எடுத்துகிட்டு stop loss fifty points, டார்கெட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸு, ஸோ அந்த மாதிரியும் செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாள்லையும் இந்த மாதிரி மார்க் பண்ணி அதுக்கப்புறம் என்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் இது வந்து more than seventy five percentage accuracy இருக்கும். சிங்கிள் என்ட்ரியில் மினிமம் ஒன் is to ஒன்று அப்படின்ற ரேஷியோவில் ட்ரேட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து ஒன் is to two அப்படின்ற அந்த ரேஷியோலையும் நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பேக் டெஸ்ட் எடுங்க, மேனுவலாக பேக் டெஸ்ட் எடுங்க. இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணால் என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ பேக் டெஸ்ட் வந்து மினிமம் டைம் பீரியட் சொன்னால் மினிமம் ஃபைவ் மந்த்ஸ் எடுக்கணும். இல்லை என்ட்ரி கவுண்ட் பண்ணணும்னா ஹண்ட்ரட் என்ட்ரிஸ். ஸோ மினிமம் ஒரு ஹண்ட்ரட் என்ட்ரிஸாவது நீங்கள் வந்து பேக் டெஸ்ட் பண்ணி அதில் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கிற பட்சத்தில் தான் நீங்கள் அந்த ஸ்ட்ராட்டஜியை கன்சிடர் பண்ணி ரியல் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணணும். ஸோ நான் இங்கே மூணு ஸ்ட்ராட்டஜியை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது மூணையும் நீங்கள் ஃபஸ்ட்டு டெமோவில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரியல் மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு யாரும் டேரெக்டாக ரியல் அக்கௌண்ட்டில் ட்ரை பண்ண வேண்டாம். டெமோ ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய எரர்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் நல்லா கான்ஃபிடென்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ரியல் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இப்போதைக்கு இந்த ஹெட்ஜிங் யூஎஸ் தேர்ட்டியோட ஹெட்ஜிங் நம்மகிட்ட கரண்ட்டாக ரெடியாக இருக்குது. ஸோ அது வேணுன்றவங்க நம்ம ரெஃபர் பண்ணுற ஏதாவது ஒரு ப்ரோக்கரேஜில், ஸோ இப்போ விடி மார்க்கெட், சிபிடி மார்க்கெட்ஸு, எக்ஸ்னஸ் இது இல்லாமல் வேறு ப்ரோக்கரேஜ்லாம் இருக்குது. அதில் விருப்பப்படுற ப்ரோக்கரேஜில் நம்ம ரெஃபரல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நம்ம ரோபோட்டை ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ரோபோட்டுக்கான பேக் டெஸ்ட் ரிப்போர்ட், ஸோ அந்த பேக் டெஸ்ட் ரிப்போர்ட்டை நம்ம வந்து இப்போ எடுக்கலாம். ஸோ அது என்ன ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம பேக் டெஸ்ட்டை ரன் பண்ண போகிறோம். ஸோ ஒரு எம்டி ஃபைவ்ல ஒரு ட்ரேடிங் ரோபோட்டை வந்து எப்படி பேக் டெஸ்ட்டை ரன் பண்ணி பார்க்குறது அப்படின்னா முதல்ல உங்களுடைய ட்ரேடிங் ரோபோட்டை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரேடிங் ரோபோட்டை இன்ஸ்டால் பண்ணுறது எப்படி அப்படின்னா இப்போ ரோபோட் ஃபைலை வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். எங்கே இருக்குதோ அங்கே டவுன்லோட் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய இமெயிலில் இருக்குது அப்படின்னா அந்த இமெயிலேருந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய எம்டி ஃபைலை file open data folder, so அந்த ஃபோல்டருக்குள்ளே எம்கியூஎல் ஃபைவ்னு இருக்கும், எம்கியூஎல் ஃபைவ்க்குள்ளே எக்ஸ்பர்ட்னு இருக்கும், அதுக்குள்ளே அட்வைசர்ஸ். ஸோ இதுக்குள்ளே காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய நேவிகேட்டரில் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ட்ரேடிங் ரோபோட் இன்ஸ்டாலேஷன் வீடியோவும் நம்மளுடைய சேனலில் இருக்குது. ஸோ நம்மளுடைய சேனலில் எல்லா பேசிக் வீடியோஸும் இருக்குது. இதை பற்றி ரோபோட்டோட இன்ஸ்டாலேஷனை இன்னும் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இப்போது நம்ம ரோபோட்டை நம்மளுடைய எம்டி ஃபைலை அட்டாச் பண்ணதுக்கப்புறம் எம்டி ஃபைலை வியூ மெனுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி டெஸ்டர் அப்படின்ற இதை சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணதுமே நாங்கள் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம இப்போ இந்த டூல் பாக்ஸை க்ளோஸ் பண்ணிப்போம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் விஷுவலைஸ் அப்படின்றத சூஸ் பண்ணிப்போம். ஸோ சூஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பாட்டை வந்து நம்ம இப்போது டெஸ்ட் பண்ண போகிறோமோ அந்த ரோபோட்டை வந்து சூஸ் பண்ணிக்கணும். இந்த எக்ஸ்பர்ட் அப்படின்றதுல இப்போ நம்ம யூஎஸ் தேர்ட்டி ஹெச், ஸோ இதை தான் நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை சூஸ் பண்ணிக்கிறோம். சிம்பிள் வந்து யூஎஸ் தேர்ட்டி. ஸோ இது வந்து விடி மார்க்கெட்ஸில் டிஜே தேர்ட்டி அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம என்ன சிம்பிளோ அதை சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம இப்போ யூஎஸ் தேர்ட்டி டைம் ஃப்ரேம் இங்கே டசன்ட் மேட்டர். ஸோ இந்த ரோபோட்டை பொறுத்த வரைக்கும் டைம் ஃப்ரேம் மேட்டர் இல்லை. ஸோ ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுக்கு டைம் ஃப்ரேம் மேட்டர் இல்லை. ஸோ இது டெஸ்ட்டு எவ்வளோ நாளைக்கு எடுக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு பார்ப்போம்.
நிறைய போட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும், நம்மளுக்கு டெஸ்ட் பண்ணி டைம் எடுக்கும். ஸோ நம்ம ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஜனவரியிலேருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். ஸோ பேலன்ஸ் வந்து ஒரு டென் தௌசண்ட் வச்சுருக்கோம். ஸோ லிவரேஜ் வந்து ஒன் is hundred. சரி, செட்டிங்ஸில் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ இன்புட்ஸ் வர போகிறோம். ஸோ இன்புட்ஸில் ஸோ நான் இந்த செட்டிங்ஸ் செட் ஃபைல்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நான் இந்த செட் ஃபைலை வச்சு நம்ம, அதாவது ரோபோட் வாங்குறவங்களுக்கு நான் செட் ஃபைல் கொடுத்துருவேன். ஸோ நம்ம இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த டிஃபால்ட் செட்டிங்ஸை வச்சு நம்ம வந்து பேக் டெஸ்ட் ரன் பண்ண போகிறோம். ஸோ இது என்ன ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணலாம். ஸோ இதுக்கு ஸ்டார்ட் அப்படின்றத இங்கே கொடுக்கணும். ரைட் சைடு கார்னரில், இந்த கார்னரில் நம்ம ஸ்டார்ட்னு கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த பேக் டெஸ்ட் வந்து ரன் ரன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இங்கே ஸ்டார்ட்னு கொடுத்ததும் இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆகி இந்த மாதிரி சார்ட் ரன் ரன் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி எடுத்து அது ப்ராஃபிட் புக் பண்ணி நம்மளுக்கு காட்டும். ஸோ இது மாதிரி நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இது வந்து டைம் எடுக்கும். ஸோ அப் டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் டைம் எடுக்கும். ஸோ நம்ம இப்போது இந்த வீடியோவில் தேர்ட்டி மினிட்ஸ் லென்த்துக்கு இதை ஃபுல் ரன் பண்ணி காட்ட முடியாது. ஸோ நான் இந்த இது ரன் ஆகி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இந்த ரிப்போர்ட்டை காட்டுறேன். ஸோ அந்த ரிப்போர்ட்டில் அந்த ரிப்போர்ட்டை வேணும்னு நினைக்கிறவங்க என்னை வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க. ஸோ இந்த மாதிரி யூஎஸ் தேர்ட்டி ரோபோட்டோடைய பேக் டெஸ்ட்டு ரிசல்ட்டு, ஸோ அதை நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ நீங்கள் உள்ளே கோ த்ரூ பண்ணிவிட்டு அதோடைய பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு ஸ்ட்ராட்டஜி ரிப்போர்ட்டு கிடச்சிருச்சு. நம்ம டென் தௌசண்டில் ரன் பண்ணோம். சிக்ஸ் மந்த்தில் டென் தௌசண்ட் வந்து nineteen thousand three fifty six யூஎஸ்டியாக மாறி இருக்குது. ஸோ இங்கே ஹிஸ்ட்ரியில் போய் பார்க்கலாம். ஸோ ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ஒன்று ஃபஸ்ட்டு ட்ரேடு வந்து ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆரம்பித்து ஸோ அப்படியே கண்டிப்பாக ரன் பண்ணி ஸோ நம்மளுக்கு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஸோ ஆறு மாதம் ஸோ ஆறு மாதம் முடிவில் நம்மளுக்கு இந்த ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஸ்ட்ராட்டஜி ரிப்போர்ட் வந்து இதாக இருக்குது. ஸோ நம்ம என்ன லாட் சைஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், என்ன செட்டிங்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், ட்ரா டவுன் என்ன போயிருக்கு. ஸோ பேலன்ஸு ட்ரா டவுன் வந்து நைன்டீன் பர்சன்ட் தான் போயிருக்கு. So twenty percent draw down போயிருக்கு. கீழே இந்த ரிசல்ட்டு என்ன டேட்டில் என்ன என்ட்ரி, ஸோ என்ன ப்ராஃபிட் அப்படின்றது உங்களுக்கு ஃபுல் ரிப்போர்ட்டாக இருக்குது. ஸோ டோட்டலாக எவ்வளோ ப்ராஃபிட், அதாவது டென் தௌசண்டில் ஆரம்பிச்சது. ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெபாசிட் அமௌண்ட்டு இருக்கும். ஸோ டெபாசிட் அமௌண்ட்டில் நம்மளுக்கு எவ்வளோ profit, total net profit nine thousand three fifty six அப்படின்றது டோட்டலாக இது. ஸோ இனிஷியல் டெபாசிட்டு நம்ம டென் தௌசண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரிப்போர்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரிப்போர்ட்டை வாங்கிட்டு செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம இந்த ரிப்போர்ட்டை சென்ட் பண்ணி வைக்கலாம்.